Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அழகாகவும் தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. கீழே இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7.5 இன்ச் வந்து இருக்குது. இப்போ ரவுண்ட் நெக்கில் நான் வந்து கொஞ்சம் லீஃப் மாதிரி வந்து கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். கீழே மட்டும் நமக்கு அப்படியே வந்து கொஞ்சம் வளைவாக வர மாதிரி. இந்த வளைவு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து வளைவு கொடுத்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நான் கேன்வாஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை. சாரியோட கிளாத் ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து லேஸ் மட்டும்தான் வச்சு இந்த டிசைன் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணினது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பேக் நெக்குக்கு not வைக்கிறதுக்காக ரோப்புக்கு தான் வந்து நான் அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு, நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பாடியாக இருக்காங்க இல்லை கொஞ்சம் லீனாக இருக்காங்கன்னா 2, 2.5, 3 இந்த மாதிரி வந்து இறக்கம் வந்து நம்ம கொடுக்கணும் அவங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஒரு 2.5 இன்ச் வந்து இறக்கம் கொடுத்து இதை வந்து நான் வச்சுருக்கிறேன். ரோப்பை நம்ம வந்து வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம லைனிங் மேலே வச்சு தைச்சதுக்கப்புறமே திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ரோப்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே உள்ளார நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து வந்துடும். சீக்கிரமாக வந்து அது பிரிஞ்சிட்டு வராமல் இருக்கும். அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மேலே நம்ம வந்து ஒரு ஊசியோட தையலோ அல்லது குதிரோட தையலோ இது மேலே வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வளைவு வர இடத்துல எல்லாமே ஒரு நீடில் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு கூரான ஏதாவது ஒன்று வச்சு அந்த ஷேப் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு வந்து திருப்புறதுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறமே நம்ம இதோட அவுட்டர் எல்லாமே வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக சாரீலேருந்து வந்து ஒரு 6 இன்ச் அகலத்துக்கு லென்த்தியாக நம்ம வந்து புடவையோட உள் பக்கம் நமக்கு வரும் இல்லைங்களா. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸு முந்தானி சைடு கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து உள்ளார கொடுப்பாங்க. உள்ளார ப்ளவுஸ் போக நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சாரீ கிளாத் வந்து ப்ளைனில் அந்த மாதிரியெல்லாம் வந்து வரும். அந்த இடத்துல இருந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். 6 இன்ச் அகலத்துக்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அகலம் வந்து 6 இன்ச்சு, அப்படியே சாரியோட லென்த்துக்கு கீழேருந்து மேலே வரையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சிலர் எல்லாம் வந்து ப்ளவுஸு அந்த டிசைனுக்கு சாரியில் எப்படி வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க, டிசைனுக்கு கிளாத் கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்காக தான் வந்து சொன்னேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத் கட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அவங்க வந்து லீனாக தான் இருக்காங்களா இல்லை அவங்க வந்து பாடியாக இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம வந்து கிளாத் கட் பண்ணால் சாரீ பத்துமா பத்தாதா, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கம்மியான கிளாத் வச்சு எந்த மாதிரி டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் இதை வந்து 3 3 இன்ச்சுக்கு வந்து ஒரு லென்த்தி கிளாத்தாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் வந்து அப்படியே வந்து ஒரு இன்ச், இப்போ நான் 3 இன்ச் அகலத்துக்கு வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக மடித்து தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு பிடிக்கிறேன். அரை இன்ச் பிடிக்கிறப்ப இந்த சைடில் அரை இன்ச், அந்த சைடில் அரை இன்ச், 1 இன்ச் வந்து நமக்கு வந்து போயிடும். மீதி இருக்கிறது பார்த்திங்கன்னா உள்ளார நமக்கு 1 இன்ச் அளவுக்கு தான் வந்து கிளாத் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து கிளாத் எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நான் வந்து இதை ஜாயின் பண்ணலை, ரெண்டு பிட்டாக நான் வந்து கட் பண்ணினதை அப்படியே வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நீடில் வச்சு திருப்பினோம் அப்படின்னா, ஹூக் நீடில் வச்சு திருப்பினோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி தான் வந்து நீங்கள் நாட்டுக்கு ரோப்பெல்லாம் ரெடி பண்ணுறப்ப ஹூக் நீடில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், அப்படியே திருப்ப முடியும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான். நமக்கு வந்து எல்லா மெட்டீரியல் ஷாப்லேயுமே, மெட்டீரியல் ஷாப் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸ் வாங்குவோம் இல்லைங்களா, அங்கே வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து ஓனாக வந்து ஒரு டிசைன் வந்து இந்த சைடில் வரைஞ்சிட்றேன். இதுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எதுவுமே நான் வந்து எடுக்க கிடையாது. மெஷர்மெண்ட் இல்லாமல் அப்ராச்மெண்ட்டாக அப்படியே வந்து ஒரு டிசைன் வரைஞ்சிட்டு அதை அப்படியே வந்து இந்த சைடில் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா திக்காக வரைஞ்சி எடுத்துக்கிறேன். வரைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த கிளாத்தை நம்ம இதில் வந்து அப்படியே வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். அட்டாச் பண்ணுறப்ப ஒரு நீடில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதில் ஃப்ளீட்ஸ் தான் வந்து எடுக்க போகிறோம். ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த ஆரி ஒர்க் நீடில் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அது நமக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிறப்ப எடுக்கிறப்ப நமக்கு வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி இந்த ஃப்ளீட்ஸ் எடுக்கிறப்ப நம்ம வந்து எல்லா ஃப்ளீட்ஸும் வந்து ஒரே ஈவனாகவும் ஒரே டிஸ்டன்ஸ்லேயும் வந்து எடுக்கணும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா 2-3 ஃப்ளீட்ஸ் பக்கம் பக்கமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தூரம் தூரமாக வந்து எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்க்குறக்கு ஒரு நல்ல அழகான ஒரு இதாக வந்து இருக்காது. இப்போ எப்படி வந்து நான் ஒரு சைடு வந்து எடுத்தேனோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சைடும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25 நிமிஷம் வந்து ஆச்சு. இந்த டிசைனுக்கு நம்ம வந்து புதுசாக ஏதாவது ஒரு டிசைனை ட்ரை பண்ணும்போது தான் நமக்கு வந்து டைமிங் வந்து அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு டிசைனை இப்படி தான் தைக்க போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பிளானிங்கோட முன்கூட்டியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமான நேரம் வந்து அதில் போகாது. எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் எதை முதல்ல தைக்கிறது எதை பின்னாடி தைக்கிறது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதில் நேரம் வந்து அதிகமாக தான் இருக்கும். இதுவே பார்த்திங்க அப்படின்னா நான் டேரெக்டாக இப்படி ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி முதல்லயே வந்து ஃப்ளீட்ஸை எடுத்துட்டு அதை ஒரு லைன் வந்து இந்த மாதிரி நான் வச்சு விட்டுட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து இன்னுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை வந்து முடியும். சரி நான் வந்து சரி அப்படியே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்தேன். நம்ம அந்த வளைவில் கரெக்டாக அதை வந்து கொண்டு வந்து நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து அந்த கிளாத்தில் முதல்லயே ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கிளாத்தை அதுக்கப்புறமே வந்து இந்த வளைவில் நீங்கள் வந்து அப்படியே வச்சு அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் நம்ம வந்து எடுத்துடுறோம். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறதையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு 240 ரூபாய் நான் வந்து வாங்குகிறேன். நாட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நாட் வைக்கிறதுக்கு 20 ரூபாய் தான். கஸ்டமர் வந்து அடுக்கடுக்காக நாட் வேணும்னு கேட்டாங்க. ஒரு நாள் ஒரு 3 டசன்ஸ் இருக்கிற மாதிரி வந்து வச்சுட்டு அதுக்கு வந்து 30 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்னோடய டிசைன் ப்ளவுஸு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். என்னோடய தையக்கூலி இல்லாமல் 100 ருபீஸுக்கு. இப்போ 240 ரூபாய் வாங்குறேன் அப்படின்னா 100 ரூபாய்க்கு டிசைன் பண்ணுங்கன்னா லேஸ் ஒர்க் எதுவும் இல்லாமல் வெறும் கிளாத்தை மட்டும் வச்சு ஒரு 100 ருபீஸில் ஒரு 340 ரூபாய்க்கு வந்து டிசைன் பண்ணி கொடுப்பேன். எக்ஸ்ட்ராவாக நாட் வேணும்னு கேட்டாங்கன்னா நாட்டுக்கு 20, 30 அப்படின்னு அவங்க கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் வச்சுக்குவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரில்லுக்கு 100 ருபீஸ், இந்த டிசைனுக்கு நான் வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம லேஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். லேஸ் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலர் பார்டர் வருது அப்படிங்கிறதுனால சில்வர் கலர் லேஸ் வச்சு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த லேஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்குமே வந்து வச்சுட்டு நெக்கோட ஒரு லைனுக்கு வச்சுட்டு மீதி ரெண்டு இடத்துலையும் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ லேஸ் வச்சு ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு லேஸுக்கு மட்டும் 50 ருபீஸும் அது வச்சு தைக்கிறதுக்கு 20 ரூபாயும். யாராவது ப்ளவுஸில் லேஸ் மட்டும் வச்சு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மொத்தமாக வந்து 70 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். நான் இப்படி தான் வந்து நான் ஒவ்வொன்றுக்குமே வந்து பிரித்து பிரித்து கணக்கு போட்டுக்குவேன். அப்புறம் இதுக்கு நடுவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்டோன் பட்டன் வச்சு நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணியிருந்தேன். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கு ஃப்ரில்லுக்கு 100 ருபீஸ் ப்ளஸ் அதோட நாட்டுக்கு லேஸுக்கு பார்த்திங்கன்னா 70 ருபீஸும் நாட்டுக்கு வந்து 30 ருபீஸ், இதுக்கே 200 ஆயிடுது. அப்புறம் அந்த ஸ்டோன் பட்டனுக்கு பார்த்திங்க அப்படின்னா 20 ரூபா, 220 ரூபா ஆகுது. இப்போ நம்மளோட தையக்கூலி வந்து 240 ரூபா. 240 ப்ளஸ் ஒரு 220 வந்து 460 ரூபாய் இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸு. இதுக்கு மேலே நம்மளோட புடவை ஓரடிக்கிறது இருந்தால் அது ப்ளஸ் அதுக்கு மேலே இன்னமும் எக்ஸ்ட்ராவாக நம்ம லைனிங் போட்டுக்கிட்டோம் அப்படின்னாலும், இல்லை சாரீக்கு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனாலும் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம தனித்தனியாக டோட்டல் போட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலு இந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட ஃபுல்லான அவுட்லுக் வந்து நான் உங்களுக்கு காட்டல, கொஞ்சம் எமர்ஜென்சியாக தைச்சேன் அப்படிங்கிறதுனால நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து இதோட ஃபுல் அவுட்லுக்குமே வந்து காட்டியிருந்தேன். இது ப்ளஸ் இதோட இன்னொரு டிசைன் ப்ளவுஸோடதும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப லேஸுக்கு வந்து உங்களோட சேம் கலர் நூல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு எடுப்பாக தெரியும். நமக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து நூல் மாத்திரக்கு சிரமப்பட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ப்ளவுஸ் கலர் நூலே வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. அதே மாதிரி ஷேப்லேயும் நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தெரியும். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச டைமிங்கில் ஒரு 200 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் 250னே கூட சொல்லலாம். அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேத்துக்கு வந்து ரெண்டு விதமான ப்ளவுஸ் டிசைன் தைச்சி கொடுத்துருந்தேன். அதில் வந்து இந்த டிசைன் தான் நல்லா இருக்குது, எனக்கும் இதே மாதிரி நீங்கள் வச்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபைனல் அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
Bye. Bye.